பொறஜத மாதேசு மூஜி அத்தண்ட நாலு காலோலு உண்டு அண்ட துளுநாட துளுவெருகு உப்புனு ரே கால அவு ஆடி அரகால மாசு பர் துளுவெருகுத பிரக்குவேரின பதராடு திங்கோலு பண்ட பகேஷ கார்த்தேல் ஆடி சோனா நிர்னல் ஜார் பரார் புயந்தேல் மாயி சுகி பன்பினவு நெட்டு நாலு திங்கோலே ஆடி ಆನಿದ ಆಟಿ ಜಡಿ ಬೊಲ್ಲದ ಉರಿ ದೊಂಬುದ ಕಾಲ ಆನಿ ತುದೇ ಕೆದು ಸನ್ನೆ ತೋಡಲಿಡು ನೀರಕದ್ ಬೊಲ್ಲ ಬರಂದಿತ್ತನು ಅಪಗ ನಮ್ಮ ಹಿರಿಯಕಲು ಮಣ್ಣದ ಇಲ್ಲಡು ಮುಳಿತ ಮಾಡದ ಇಲ್ಲಡು ಎಂಚ ಬದುಕದರೆಂದು ಸೋದ್ಯ ಸೋದ್ಯಬುನು ಆಟಿ ತಿಂಗೊಲ್ಲಡು ಉನೆ ತಿನರೆ ತೊಡು ಜಾಸ್ತಿ ಉನ್ಕ ಪಂಡ ನುಪ್ಪುಗು ತತ್ತರ ಆನಿ ಆಟಿ ಪಂಡ ಅನಿಷ್ಟದ ಕಾಲ ಆದಿತ್ತನು ಆಟಿಡು ಬೊಲ್ಲ ಬಂದಾಗ ಮೂಜಿ ದಿನ ನುಪ್ಪುದ ಕರ ದಿಕ್ಕಿಲ್ಗೇ ಪೋವಂದಿ ಜಾಂಡಿಗೆ ಅಪಗ ದಡ್ಡ ಮೆಲ್ತದ್ ರೊಟ್ಟಿ ಪತ್ತದು ತಿಂತಿನ ದಿನುಕುಲಿಾಗೆ ಆಂಡ ತುಳು ಅಪ್ಪೆ ಅಕಲಿನ ಕೈಬುರ್ತಿಜಲು ಪ್ರಕೃತಿ ಸಿರಿ ಸಂಪತ್ತು ಇತ್ತಂಡು ಪಚ್ಚೆ ಸಿರಿ ದಿನ್ಜಿನ ತುಳು ಅಪ್ಪೆನ ಸಿರಿ ಸೊಗತ ದೇಕಿ ನೆಗತು ತೋಜಂದಿತ್ತಳು ಬಿತ್ತಲದ ಸೊತ್ತಲೇನೆ ನಮ್ಮ ಹಿರಿಯಕಲು ಗಳಸೊಂದಿತ್ತೇರು ಕೈಟ್ ರಡ್ಡು ಮುಕ್ಕಲು ಈಜಾಂಡಲ ಆಟಿ ಆಚರಣೆ ಮಲ್ಪು ನಿಟ್ಟು ಅಕಲು ಪಿರಜಾಡ್ದಿಜೇರು ನಮ್ಮ ಹಿರಿಯಕಲು ಮಲ್ತೊಂದು ಬೈದಿನ ಆಚರಣೆಲು ಮಸ್ತು ಉಂಡು ಕುಲೆ ಮದಿಮೆ ಆಟಿದಾಗೇಲು ಆಟಿದ ಕೋಲ ಆಟಿ ಅಮಾಸದ ಮರ್ದು ಬರ್ಪಿನಿ ಆಟಿ ಕಳಂಜೆ ಬರ್ಪಿನಿ ಆಟಿ ಅಮಾಸದನಿ ಕಡಲ್ ಮೀಪಿನಿ ಕಂಡಗು ಕಳ್ಳಿ ಕಾಪು ದೀಪಿನಿ ಆಟಿ ಕುಲ್ಲುನು ಆಟಿ ಪಿದಾಯಿ ಪಾಡುನು, ಆಟಿಡು ದಾನ ಬುಡ್ಪಿನಿ ನಾಗರ ಪಂಚಮಿ ಒಂದು ಮಾತ ಮುಖ್ಯವಾಯಿನವು ಮದಿಮೆ ತುಳುವೇರಿನ ನೆಂಬಲಿಕೆದ ಪ್ರಕಾರ ನರಮಾನಿ ಸೈತಿ ಬೊಕ್ಕ ಮೋಕ್ಷದ ಕಲ್ಪನೆ ಇಜ್ಜಿ ಸೈತಿನ ನರಮಾನ್ಯ ಸಾವು ಮಲ್ತಿನಾನಿ ರಾತ್ರಿಗು ಉಲೈಲಿಪ್ಪುವಿರಿ ಬೊಕ್ಕ ಆಯೆ ನಮ್ಮೊಟ್ಟಿಗೇನೆ ಉಪ್ಪುಯಿ ಮದಿಮೆ ಅವಂದೆ ಎಲ್ಲೆ ಪ್ರಾಯೇ ಸೈತಿನ ಆಣ್ ಅತ್ತಂದ ಪೊಣ್ಣು ಬಾಲೆಲು ಅಕ್ಕಲಿನ ಮದ್ಮೆದ ಪ್ರಾಯಗೂ ಬನ್ನಗ ಮದ್ಮೆ ಮಲ್ಪಡು ಒಂದು ತೆರಿಪವೀರಿ ಒಂದು ಎಂಚ ಗೊತ್ತಾಗ ಈ ಕುಲೆಕುಲು ಪರಬೆರೆನ ಅತ್ತಂದ ಪ್ರಾಯದ ಪೊಂಜೋಲನ அத்தனை மதுமை தானி மதுமலை நம்ம ஈட்டு பார்த்தது உப்பத்ரா கொறைப்பேருகே அக்களோ தெளிப்பு நின்று கண்ணு மலைப்பின் நின்னு தூணகா அவ குளேத்த உப்பத்ராந்து தெரிந்து பார்ப்போனிகே அப்பகா பணம் தருத்துது ஈடு கட்டுறது அறிக்கை மல் தந்து ஆட்டித அமாவாசை தா நீ மதுமை மலைப்போவாந்து பாசை குறைப்பேரு பண்டி பாத்துறதலைக்கானே பொது நாடுவேரு குலேத்தா மதுமே நம்ம நிச்சத மதிப்பே நிலைக்க நீ நடப்பணும் ஏர்னா இல்லாடு அவ்வே பிராயோடு சைத்தினக்களோ உள்ளே இருந்து நாடு தின தீது ராத்திரி பொறுத்துக்குள்ளே மதுமே மலி போயிரு மதுமே ஆனனை இல்லாடு நடப்புணும் பொண்ணை கடைத்தக்கலு பொண்ண திப்பனோடு பங்காரு துத்தாய்த்த பத்தொந்து போப்பிடும் ரெண்டு குர்சு தீயது ஐத்தமித்து பொல்து குண்டு பாடுது துத்தாயி ததியது மதுமே மல்து மாத்திரில் வனசு மலி போயிரு போனகா பொண்ணனு பிறல துந்து பருப்பிரும் கொஞ்சி வாரிறது பக்கா பொண்ணை இல்லாடு தம்மனாது பொண்ணு ஆனண்ண இல்லகு போப்பாள் தும்பகு தும்புதா ஆட்டிய மாசுதானி அக்களின் பத்மாஜிக்கு சேரவேரும் ஆடித அகேல் ஆட்டிய மாசதன அகேல் பலசின கிரமத்துல நாடிடு உண்டு ஆனி நுங்கேலு கொல்ல தரத கசி மலப்பேரு கோரித சுக்கலா மலிப்பு ஒஞ்சி சேரு அரித்த நப்பு மலிப்பேயிரு பத்மாஜி கொடி இரேக்கு பாரது நடு மண தீது அயிட்டு ஒஞ்சி பல்த பைராசீது அய்தமித்து ஒஞ்சி செம்பு நீர் தீது மாத இரேக்கு பலசிபேரு கெலவு இரேட்டு பச்சிர பூல்கங்கசர களி பொடி பீடி இஞ்சித்தி வசூலிய மிசல் தீபர் லோபனத தூப்ப பத்துது டைட்டு அரி பத்துது குழிய கிளட அரிக்கமல் தந்து மாதிரில அரி தக்குது அட்டை போடுது பாக்கில் பாடுது பிதாய் போப்பேரு ஒன்று பொறுத்துடு பாக்கில் போட்டுது உலாயி போது நீத்தினுத நீர் தல்த்தது இர வைத்தது அவே செம்புத நீர் ஜால்கி கண்தது மாடு நீர் ரட்டாவேரு பக்க மாத்திர்ல குல்லது அவை நன்பேரு அமாசதானி அகேல் பரசண்டி எண்ணெய் ஆனி மாத சைத்தினக்களு பரப்பி கொல்லை நம்பலிங்க ஆட்டி கோலா ஆட்டி திங்கோலு பாரி பங்கா இத்தினர் தாவரா பூத்தலே மல்பெரைய் ஆண்டலா துளுநாட் கேல உரு ஆட்டி திங்கோலடு பரக்கோல நடுப்பு நோ விசேஷ ஜோக புரது மாயகு சேர்ந்த கல்லுரட்டி கல்டகு ஆடி திங்கொழு கூலசேவி நடுப்பு கல்லூரி துழுநடுத பொண்ணுபூத்தம் ஆடி திங்கொழு ஆரதனை படுப்புன தைவோ அலென பலயே கல் அக்கலு நாடோர்மே ஆடி திங்கொழு ஆராதனை படிப்ப ஆடிடு பஞ்சுல ஆராதன மல்புனல உண்டு ஆடித கஷ்டூரமல் பூலசரே ஒரிப்பந்து பஞ்சுர்லி தயவுட பிரார்த்தனை மலந்தித்தேன் ஆடிடு பெருவாயுடு தைவ ஆராதனை நடுப்பு தட்டேடி தீபின ஆட்டி அமௌ திணி தோழவேரு துதே தோக்கே கரிய தோடுலேடு மீன் பத்தது சைத்த நக்க மீந்த கச்சிப்பது தட்டி குடுப்பு பலசன கிரமம் உண்டு ஆனி தாட்டில மடை பாடேர இஞ்சி கோரி போயினா உப்பு தூயரே இஞ்சி தட்டி குடுப்பு கைசட்டி தாந்தி நக்கல கொடி இரேட்ல பலசிவெரு ஆனி வலசினக ஜாஜிப்பூ தீபினவு சேச ஆட்டிய மாசத்தை மருது பருப்பினி ஆட்டிய மாசதண்ணி துழுவீரு பாலத கெத்தத மருது பருப்பிர் ஈ மருது கைப்பத காலை ஆண்டா மருந்து பரண்டா சரீரோ ரோக நிரோத சக்தி பரப்புணும் தோ நம்ம எரியாக்களோ நம்புதீர் ஆட்டிய மாசத்தண்ணி புல்லை கீழ்களாக்குது தும்பினாணி குர்த மல்து நூல் கட்டுது பைதினா பாலத மரத்தடை உருபில்டு பண்டா பத்தலை போது கல்லடு குது கெத்தை கணத்துது ஐக்கு எட்டை முஞ்சி ஓமா பொல்லொல்லி பார்த்து கடுப்பி கல்லடு கடைது ಐಕ್ ಬೊಲ್ಲು ಕಲ್ಲ ಕಾಯದು ನೆಸಲು ಕೊರ್ದು ಸುರುಕು ಸೈತಿನ ಕಲಿಗೆ ದೀದ್ ಮಾತೆರ್ಲ ಪರ್ದು ಒಂಜಿ ತುಂಡು ಬೆಲ್ಲಗ್ಗಿವೆರು ಈ ಮರ್ದು ಬಾರಿ ಉಷ್ಣಾಗೆ ಅಂಚಂದ ಮೆತ್ತದ ಗಂಜಿ ಉನೋಡು ಆಟಿ ಅಮಾಸದನಿ ಇಡೀ ಭೂಮಿದ ಮರ್ದದ ಸತ್ವ ಪಾಲೆದ ಮರಟ ಉಪ್ಪುಣಿಗೆ ಆನಿ ಮರ್ದು ಬರಂಡ ಓವೇ ಸಿಕ್ಕ ಸಂಕಟ ಬರ್ಪು ಜಿಂದ ನಮ್ಮ ಹಿರಿಯಕಲು ನಂಬುದೇರು ಆಟಿ ಕಳಂಜಿ ಬರ್ಪಿನಿ ಆಟಿ ತಿಂಗಳೋಡು ನಮನ್ ಕಾಪುನ ದೈವಲು ಘಟ್ಟ ಮಿತರು ಅಂದು ಹಿರಿಯಕಲು ನಂಬುದೇರು ஆட்டிடு கீரி குட்டது பர்ப்பினர்சோகோ பல் அய்யல புலிது உமில கிளிஞ்சிலும் ஜாஸ்தி அப்பணு சீக்கசர் தேவெர் கொலு மித்த மிதி நோ கொர்துமே களிஞ்சனு கடப்பே மாந்திரிக்க பிரதீகவது பூமிக்கு வரப்பாடி வைதலா அந்த மனோவைல அந்த ஆயே சீக்க கரிப்பி கை கஞ்சிக்கு சீக்க பரந்து லேக்க தூபி சந்தி பன்பின பஞ்சோன தெம்பரத சப்து పజ్యపాడందు నల్తొందు బర్పే ఇల్లద పొంజవులు ఆయన జోలిగెగ్ అరి తారాయి పులిముంచి బెల్ల బచ్చిరె బజ్జయి మంజోలు కడపురు వేరు ఆటి అమాసదాని కడలమీపిని ఆటి అమాసదాని కడలిమీపిన క్రమ తొలివేరడ ఉండు ఆని కడలిండ భారీ అంటే నమకు చర్మ రోగ బర్పు జిందు హిరియకులు నమ్ముదేరు ఆని బంట్వాళద కారింజేశ్వర దేవాలయడు నరహరి పర్వత శ్రీ సదాశివ దేవాల్యుడు సీర్తమీపిన క్రమ ఉండు అంచనే ఒడిపుద వడంబేశ్వరుడు ಸೋಮೇಶ್ವರಡು ಕಡಲ್ ಮೀಪಿನ ಕ್ರಮಲಾ ಉಂಡು ಕಂಡಗು ಕಳ್ಳಿ ಕಾಪು ದೀಪಿನಿ ನಮ್ಮ ನೆಲಮೂಲದ ಸಂಸ್ಕೃತಿದ ಬೇರೆ ಬೆನ್ನಿ ಆಟಿಡು ತುಳುವಪ್ಪೆ ಪಚ್ಚೆ ದುತ್ತೈತಡು ಬಾರಿ ಪೊರ್ಲು ತೋಜ್ವಾಲು ನೇಜ್ ಮಲ್ತಿನ ಕಂಡಗು ಏರ್ನಲ್ಲ ಕಣ್ಣು ಬೂರ ಬಲ್ಲಿ ಪುರಿ ಪತ್ತೆರೆ ಬಲ್ಲಿಂದು ಕಂಡದ ನಂಜಿ ಪೂವೊಂದು ಆಟಿದ ಅಮಾಸಧಾನಿ ಮೂಜ್ ಕಬರ್ದ ಕಾಯಡ್ದ ಕೂಲುಗು ಕಾಪು ಪಂತಿ ಬೈ ಕಟ್ಟದ ಮಿತ್ ಬೆದಿರ್ದ ಅಂಡೆಡು கள்ளி நடுப்பிரமோன்னு ஆட்டி குல்லுனு ஆட்டிடுசமாலு அப்போ ஜண்ட மாமின கண்ணப்புட பன்பினவு ஹிள நம்பளி நெக் ரூஜி ஆட்டி திங்கோல்டு தினியரே தால உப்பு கண்டனிலட பத்து அலகி பன்பினவு ரெட்னே காரண அண்ணபண்ட ஆட்டி திங்கோலடு பஞ்சிபத்தண்ட சுடுவல் அவு உரி சிக்கோலு பாலே சீக்கிய வலி பால சிக்கேட்டு பங்க அவுண்டு ஆதுப்பு அஞ்சாது ஆடிதர்ஷ்டாந்த பண்ட துப்போடு ஆடி பிதை பாடுனு ஆடி முகினா அட்டோடெத்தின அரித்தமுடி பித்ததமுடி மாத காலி ஆண்டு அஞ்சாது அட்ட அடிப்பேல சுலபாப்புடு அட்டல சுவத்தி ஆட்டிடு தான புடிப்பிணி ஆடி அம்மாசுதான் நவதான்ய பஞ்சபுர்ப்புன தேர்ப்பு நஞ்சு நஞ்சிவட்டல புஷ்பாமரே தாசன் பூ அஞ்சு பண உதீது இரத்த கொடி நினைப்பொத்தாது தான தானப்பின கிரம உண்டு நாகர பஞ்சமி ஆட்டிடு பரப்பின ஒஞ்சே பர்ப பண்ட நாகர பஞ்சமி துள நாடுதலும் நாகன் தேவிர நம்புதேரு ஆன இடீ குடும்பக்கு நாகர மனக்கு தனியர் ஆண்ட குடும்பத்தக்களு ஒட்டிக சேர்வீர் பண்ணக்கு தனும்த்தது சந்தான பாகிய கொர்து கை பத்து வந்து நட்டுவேரும் இல்லடை பத்தது மஞ்சள் திரத்த கட்டி மலத்து தின்பேரும் ஆனி ஒவ்வொ என் காயவன தினேர மலப்பெரிஞ்சி நெசல் கொருண்டா உச்சுத கண்ணு புடவனு பந்து போடிக கட்ட வந்திட்டே நானா அரகணத அரகத பனோடி ஆட்டி அரகணி துளுநாட் மண்ணு பக்க சக்தி உண்டு நம்ம மண்ணிடு கொடுத்தின கலபாரி பத்தெ புனிபாரி திமரே ராஜபாரி தே உருமல்ல மருதி இஜி ஆட்டிடு பிரதி சத்து திஞ்சுண்டு ஆடபத்த காலடு துளுவேர் தெங்கத மித்தி தின சாந்தனி புல் கட்டை நோக்கிட்டேனு குட்டு குட்டும் அங்கியொந்தித்தீர் கஜிப்பூ பிணண்ணிட மண்டிட பார்த்தின நீர் குக்கு நீர் பேஜக்காயி குஞ்சு சட்னி உப்பட பச்சிலு பாரதை பூம்பேத கஜிப்பு குஜ்ஜை கெரங்குதான் காயத்து தின்பினவு கிரம நட்டிக்காயி பண்ட தவுத்தொத்தேல மலைத்தொந்தித்தேருந்து மாத்த காலியான ஜாள்டு பித்தல்டு கொடுப்பன தேவு தஜங்கு கேனை கெரங்கன்னு தினந்தித்தேரு தஜங்கு பிள்தரக்கு அரி படி பார்த்து ಆ ಜಂಡ தேட்லா பிலதரித்த கசிமல்பு கணில பதங்கி நூர் சப்பு பிலத்தட்டி தெக்கரது அட் அரைப்புண்டி லாம்பு கசிப்பு மாத்த தின்ொந்தித்தீர் நெத்த ஒட்டுகு உதிரி பூருத பூர்தண்ட அர்த்தி கெத்த பேங்கத கெத்தத கஞ்சி மல்தொந்தித்தீர் ஆட்டி பத்திரே பாரிசி சவாய் நோ ಅವು ಬಂಜಿಡಿತ್ತಿನ ಕರ್ಲೆಡು ದಿನ ತರೆಕು ಜಲನ ಕರಗ ಉಂಡು ಐಟ್ ಕರ್ಭದಾಂಶ ಉಂಡು ಹಿಮೋಗ್ಲೋಬಿನ್ ಮ್ಯಾಗ್ನೀಷಿಯಂ ಬೀಟಾ ಕೆರೋಟಿನ್ ವಿಟಾಮಿನ್ ಎ ಬಿ ಸಿ ಬೊಕ್ಕ ಕ್ಯಾಲ್ಸಿಯಂ ಲಾ ಉಂಡೊಂದು ಸಂಶೋಧನೆ ತೆರೆದು ಬರ್ಪುಂಡು ಇಂಚ ನಮ್ಮ ಹಿರಿಯ ಕಲು ತಿನ್ನೊಂದಿತ್ತಿನ ಮಾತ್ರ ತಿನಿಸಲು ಆರೋಗ್ಯಗೂ ಎಡ್ಡಂತಿನವೇ ನನ್ನ ಆಟಿದ ನಂಬಿಕೆದ ಒರಟು ಒಂತೆ ತೂಕ ಆಟಿದ ನಂಬೊಲಿಗೆಲು ಆಟಿದ ಗಾದೆಲೆಡೆ ಆಟಿದ ನಂಬೊಲಿಗೆಲು ಇಲ್ಲ ಆಟಿ ಆಡೋಂದು ಪೋಪುಂಡು ಸೋನ ಓಡೋಂದು ಪೋಪುಂಡು ಆಟಿಡು ಕೇಟುಕೇಲು ಉಪ್ಪೊಡು ಆಟಿದ ಬರ್ಸೊಗು ಬುಲೆ ಮಾಯಿದ ಬರ್ಸೊಗು ಮಲೆಬುಲಿವು ಆಟಿದ ಬೆರಿಲಾ ಪುಡವು ಆಟಿದ ತೆಡಿಗ ಅಟ್ಟ ಪುಲಿವು ಮಾಯಿದ ತೆಡಿಗ ಸೊಂಟ ಪುಲಿವು ಆಟಿದ ಬಂಜಿ ಅನಿಷ್ಟ ಆಟಿಡ ಸೈತಂಡ ಸ್ವರ್ಗದಿಕ್ಕಂದು ಪುರ್ಸದ ಬರ್ಸೊಗು ಪುಚ್ಚದ ಪುನಲಾ ಆ ಪುಜಿ ಆಟಿ ಬಲಸಿ ಜಂಡ ಕುಲಿತ ಉಪ್ಪದ್ರ ತಪ್ಪಂದು ಆಟಿಡ ಆಡಲ ಚೆನ್ನೆ ಆಟ ಗೊಬ್ಬು ಚೆನ್ನೆ ಗೊಬ್ಬುನು ಮೆಗ್ದಿ ಪಲಯ ಒಕ್ಕ ಪಲಿ ಮೆಗ್ದಿ ಗೊಬ್ಬೆರೆ ಬಲ್ಲಿ ಆಟಿಡ್ ಆಟಿ ಪಿದಾಯಿ ಪಾಡೋಡು ಆಟಿಡು ಬಲಿಯೇಂದ್ರನ ಅಪ್ಪೆ ಬರ್ಪಲು ಒಂದು ಮಾತ ನಮ್ಮ ಹಿರಿಯಕಲು ನಮ್ಮೊಂದು ಬತ್ತಿನವು ಪಿರಾ ಪಿಜಿ ತೂಂಡ ಮುಗಿಯಂದಿನಾತ್ ಆಟಿದ ಇಸೇಲು ತುಳುಅಪ್ಪೆನ ಮಟ್ಟೆಲ್ಲೆಡ ಉಂಡು ದುಂಬುದ ಕಾಲದ ಆ ಬಂಗದ ದಿನಕಲು ನಮಕಿತ್ತೆ ಇಜ್ಜಿ ಆಂಡ ಅಕ್ಲೇನ ಆ ಬಂಗದ ದಿನಕಲ ನೆಂಪು ನಮುಪ್ಪುಡು ಬೆನ್ನಿ ಸಾಗೋಲಿ ನಮ್ಮ ನಮ್ಮನೆಲರ್ದು ಮದೆಯ ಒಂದುಂಡು ನಮ್ಮ ಪರತಿರಿ ಪರಪೋಕುಲು ಮೂಲೆ ಸೇರಂದುಂಡು ಅವೇನು ನಮ್ಮ ಜೋಕಲಿಗೆ ಎತ್ತಾವು ನಾವು ನಮ್ಮ ಜವಾಬ್ದಾರಿಲ ಅಂದ್